அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் இருந்து பாடல் இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பத்தி ஒன்று மற்றும் இருநூத்தி நாற்பத்தி இரண்டாம் பாடலுடன் பக்கம் தொண்ணூற்றி மூணு கவனிப்போம். முறை யாம் குளிகையை முகிழ்ந்துமே வாயிலிட்டு மறையாத பூரணம் மகத்துவம் நீ பாரு. நிறை அரண்போல் நின்றிடும் உன் திரேகம் கரையான கண்டிப்பும் காணாது காணாதே. காணாது பூரணம் கவனித்து யோகிக்கு காணாது இந்த கடிதான் குளிகைக்கும் காணாது சாய்கையும் கந்தமும் கற்றவேர் காணாது நின்மலம் கற்பூர தேகமே. தீபத்தை போல சிறந்த ஒளியாகும் மாலொத்த பூரணம் வா வாவென்று ஏகும் பாலொத்த வாசனையும் பல பல துன்பமும் மானொத்து போகும் அழியாது காயமே. மேற்சொல்லிய ககன குளிகையை வாயில் இட்டு கொண்டு வா வாசி வைத்து ஊதினால் உடம்பானது பொன்போல் பிரகாசிக்கும். தேகத்தில் இருக்கும் கசடுகள் நீங்கும். குளிகையை வாயில் இருந்து வெளியே எடுத்தால் பூரணம் காணாமல் மறைந்து போகும். ஆகவே குளிகையை வாயில் இட்டு கொண்டு நோக்கினால் மாயையும் மும்மலமும் நீங்கிவிடும். அது மட்டுமின்றி மனது நிர்மலமாகி உடம்பு கற்பூர ஜோதியைப் போல் பிரகாசிக்கும். பூரண பொருள் உன்னை நோக்கி அழைக்கும். பூர்வ கன்ம வாசனையும் பல வகையான துன்பங்களும் விலகி போகும். தேகத்தில் உள்ள கசடுகளாகிய ஊறல் நீங்கி உனது காயம் என்றென்றும் அழியாமல் இருக்கும். நண்பர்கள், நீங்களும் முயற்சி செய்து இந்த குளிகையை செய்து திருமூல சித்தரை போல் ககனவழி செல்ல முயற்சி செய்யுங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.